சேசுவின் திருஇருதய ஏழாம் நவநாள். இயேசுவின் திருஇருதயம் தாழ்ச்சிக்கு வழி. இயேசுவின் திருஇருதய பக்தியானது நமது ஆண்டவருடைய புண்ணியங்களை பின்பற்றி நம்முடைய அன்பை அவருக்கு காண்பிப்பதில் அடங்கியிருக்கிறது. இந்த புண்ணியங்களுக்குள்ளே தாழ்ச்சி என்கிற புண்ணியத்தை விசேஷமாய் நமது ஆண்டவர் கற்பிக்கிறார். தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன். மத்தேயு பதினொன்று முதல் இருபத்து நான்கு வரை. தம்மைத்தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். மத்தேயு இருபத்து மூன்று பன்னிரண்டு. தாழ்ச்சி புனிதர்களுக்கு மட்டும்தான் என்றும் சாதாரண கிறிஸ்தவர்களுக்கு தேவையில்லை என்பதும் தவறு. ஆத்தும் மீட்புக்கு எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தாழ்ச்சி அவசியம் என்பதை மறந்து போகக்கூடாது. தாழ்ச்சி என்கிற புண்ணியந்தான் நமக்கு இரட்சண்யமாகும். இதுதான் நம்முடைய துர்க்குணங்களோடு நாம் எதிர்த்து போராடவும், நம்முடைய பாவ அக்கிரமங்களினிமித்தம் நாம் தண்டனைக்கும் நிந்தை அவமானங்களுக்கும் உரியவர்கள் என்பதை ஞாபகப்படுத்தவும் உதவும். நீ செய்யும் நன்மைகளால் உனக்கு வரும் பலனை இழந்து போகாதபடி நீ செய்கிற புண்ணியத்தை வேறு நபர் அறியாமல் செய். சேசுவின் திரு இருதயத்திற்கு நவநாள் ஜெபம். கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் அகப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று திருவுளம் பற்றியிருக்கிற திவ்விய சேசுவே, தேவரீருடைய இருதயத்தினின்று உற்பத்தியாகி ஆராதனைக்குரிய உமது திருநாளில் உரைக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்தங்களை நம்பிக்கொண்டு உயிருள்ள விசுவாசத்தால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தில் அடியேன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கித் தாழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்ளும் மன்றாட்டு ஏதென்றால், சகல நன்மைகளுக்கும் பேறுபலன்களுக்கும் வற்றாத ஊரணியாகிய தேவரீருடைய திருஇருதயத்தினின்றல்லாமல் வேறே யாரிடத்தினின்று இதை கேட்கப் போகிறேன்? தயாள சம்பன்ன ஐசுவரியங்களெல்லாம் அடங்கிய பொக்கிஷத்திலன்றி வேறெங்கே நான் இதை தேடப் போகிறேன்? தாமே பிரசன்னமாகிறதுமாய் நாங்கள் அவரிடத்திற்கு போக வழியுமாயிருக்கிற உமது திருஇருதய வாசலிடத்தில் வந்து தட்டாமல் வேறெங்கே நான் தட்டி கேட்கப் போகிறேன்? ஆகையால் என் நேச சேசுவின் திருஇருதயமே, தேவரீருடைய தஞ்சமாக ஒடிவந்தேன். இக்கட்டு இடைஞ்சலில் என் ஆறுதல் நீரே, துன்ப துயரத்தில் என் அடைக்கலம் நீரே.
சோதனை தருணத்தில் எனக்கு ஊன்றுகோல் நீரே. தேவரீருக்குச் சித்தமானால் அற்புதம் வேண்டியிருந்தாலும் நடத்தி இந்த வரத்தை எனக்கு தந்தருளுவிரென்று நம்பியிருக்கிறேன். தேவரீர் சித்தம் வைத்தாலே போதும், என் செபம் பிரார்த்தனைகள் அனுகூலமாகும். திவ்ய சேசுவே, தேவரீருடைய நன்மை உபகாரங்களுக்கு நான் முழுவதும் அபாத்திரவான்தான். ஆகிலும் நான் இதனாலே அதைரியப்பட்டு பின்னடைந்து போவேனல்ல. தேவரீர் இரக்கத்தின் தேவனாகையால் துக்க மனஸ்தாபப்படும் தாழ்ச்சியுள்ள இருதயத்தை தேவரீர் தள்ளுவீரல்ல. உமது இரக்கமுள்ள கண்களால் எங்களை நோக்கியருளும். என் நிர்ப்பாக்கியத்தையும் பலவீனத்தையும் கண்ட மாத்திரத்தில் தேவரீருடைய கிருபை நிறைந்த இருதயம் எனக்கு இரங்காமற் போகாது. இரக்கமுள்ள சேசுவின் திரு இருதயமே, என் விண்ணப்பத்தின் மட்டில் தேவரீர் என்ன தீர்மானம் செய்தாலும் சரியே. தேவரீரை நான் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து சேவிக்க நான் ஒருக்காலும் பின்வாங்குவேனல்ல. அன்புக்குரிய இரட்சகரே, ஆராதனைக்குரிய உம்முடைய திவ்ய இருதய தீர்மானத்திற்கு முழுதும் அமைந்து நடக்க நான் செய்யும் சுகிர்த முயற்சியை கிருபையாய் கையேற்றுக்கொள்ளும். நானும் சகல சிருஷ்டிகளும் இப்படி உமது சித்தத்தை நாடி நடந்து சதா காலத்திற்கும் இதை நிறைவேற்ற ஆசையாயிருக்கிறேன். ஆமென். இயேசுவின் திரு இருதய ஜெபமாலை. கிறிஸ்துவினுடைய ஆத்துமமானதே, என்னை அர்ச்சிஷ்டவனாகச் செய்தருளும். கிறிஸ்துவின் திருச்சரீரமே, என்னை இரட்சித்துக் கொள்ளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே, எனக்கு திருப்தி உண்டாக பண்ணியருளும். கிறிஸ்துவின் விலாவில் நின்று ஓடிவிழுந்த திருத்தண்ணீரே, என்னை கழுவியருளும். கிறிஸ்துவினுடைய திருப்பாடுகளே, எனக்கு தேற்றரவு உண்டாக பண்ணியருளுங்கள். ஓ நல்ல சேசுவே, நான் கேட்கிறதை தந்தருளும். உம்முடைய திருக்காயங்களுக்குள்ளே என்னை வைத்து மறைத்து கொள்ளும். என்னை உம்மை விட்டு பிரிய விடாதேயும். துஷ்ட சத்துருக்களிடத்திலே நின்று என்னை இரட்சித்துக் கொள்ளும். என் மரணத் தருவாயில் நீர் என்னை அழைத்து உம்முடைய சந்நிதியிலுட்பட்ட சகல அர்ச்சிஷ்டவர்களோடு கூட நான் உம்மை ஊழியுள்ள காலம் தோத்திரம் பண்ணும்படி அடியேன் உம்முடைய சந்நிதியில் வர கற்பித்தருளும். ஆமென். முதலாம் மணி. பிற சமயத்தினரும் பிரிந்துபோன சகோதரர்களுமான மக்களால் அவருக்குண்டாகும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் மனதில் சாந்தமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, என் இருதயத்தை தேவரீருடைய திரு இருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். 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 மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். இரண்டாம் மணி. பொல்லாத கிறிஸ்தவர்களால் அவருக்கு உண்டாகும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக. இருதயத்தில் தாழ்ச்சியும் மனதில் சாந்தமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, என் இருதயத்தை தேவரீருடைய திரு இருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். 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 மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். மூன்றாம் மணி. நாம் தாமே அவருக்கு உண்டாக்கும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக. இருதயத்தில் தாழ்ச்சியும் மனதில் சாந்தமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, என் இருதயத்தை தேவரீருடைய திரு இருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும்.
இயேசுவின் மதுரமான திரேருதயமே, என் சிநேகமாயிரும். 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 மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். நான்காம் மணி. சகல மனிதராலும் அவருக்கு உண்டாகும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாகவும், பரிசுத்த தேவமாதா சகல புனிதர்களுடைய சிநேக பற்றுதலோடு நாமும் நம்முடைய இருதயத்தை ஒப்புக்கொடுப்போம். இருதயத்தில் தாழ்ச்சியும் மனதில் சாந்தமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, என் இருதயத்தை தேவரீருடைய திரேருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரேருதயமே, என் சிநேகமாயிரும். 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 மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். ஐந்தாம் மணி. இயேசுவின் திரேருதயமே, நாங்களும் மற்றவர்களும் சிநேகிக்கும்படி அனுக்கிரகம் செய்தருளும். இருதயத்தில் தாழ்ச்சியும் மனதில் சாந்தமும் நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, என் இருதயத்தை தேவரீருடைய திரேருதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரேருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரேருதயமே, என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, என் இரட்சணியமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஜென்ம மாசின்றி உட்பவித்த புனித மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இயேசுநாதருடைய திரு இருதயம் எங்கும் சிநேகிக்கப்படுவதாக. என் இயேசுவே, இரக்கமாயிரும். திரு இருதயத்தின் சிநேகிதராகிய புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆமென். இயேசுவின் திரு இருதய மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்றும் வாழும் பிதாவின் திருச்சுதனாகிய இயேசுவின் திருஇதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித கன்னித்தாயின் வயிற்றில் தூய ஆவியாரால் உருவான இயேசுவின் திருஇதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தேவவார்த்தையான சுதனோடு ஒரே பொருளாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திருஇதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அளவற்ற மருத்துவ பிரதாபம் நிறைந்த இயேசுவின் திருஇதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இறைவனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாகிய இயேசுவின் திருஇதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அதிஉன்னத ஆண்டவரின் உறைவிடமான இயேசுவின் திருஇதயமே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
இறைவனின் இல்லமும் விண்ணகவாசலுமான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அன்புத்தீ சுவாசித்து எரியும் சூளையான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தயாளமும் சிநேகமும் நிறைந்த இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சகல புண்ணியங்களும் முழுமையாக நிறையப்பெற்ற இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எல்லா ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மையிடமுமான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஞானமும் அறிவும் நிறைந்த முழுநிறைச் செல்வமான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இறைத்தன்மை முழுமையாக தங்கி வழியும் இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உமது பிதாவுக்கு உகந்த பிரிய நேச்சமுள்ள இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உம்மில் நிறைந்துள்ள நன்மைகளை நாங்கள் அனைவரும் பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. நித்திய சிகரங்களின் ஆசையாகிய இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. பொறுமையும் மிகுந்த தயாளமும் உள்ள இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவையளிக்கும் தாராளமான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. வாழ்வுக்கும் புனித நிலைக்கும் ஊற்றான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கேற்ற பரிகாரமான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. மரணம் வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்ட இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. ஆறுதல் அனைத்தின் ஊற்றான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எங்கள் உயிரும் உயிர்ப்புமான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. பாவங்களின் பலியான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உம்மிடம் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு மீட்பான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி.
உம்மில் இறப்பவர்களின் நம்பிக்கையான இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. எல்லா புனிதர்களின் ஆனந்தமாகிய இயேசுவின் திருதயமே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமுள்ள இயேசுவே, எங்கள் இதயம் உமது இதயத்துக்கு ஒத்திருக்கச் செய்தருளும். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது அன்புத் திருமகனின் இதயத்தையும் அவர் பாவிகளுக்காக உமக்குச் செலுத்தின பரிகாரத்தையும் வணக்க புகழ்ச்சிகளையும் தயை கூர்ந்து கண்ணோக்கியருளும். உமது இரக்கத்தை மன்றாடுகிறவர்களுக்கு நீர் இரங்கி மன்னிப்பளித்தருளும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.